அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாளை நம்முடைய இந்திய திருநாட்டில் தேர்தலுடைய நாளாக இருக்கின்றது. அதற்காக வேண்டி நாம் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சில ஒழுங்குமுறைகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் பொதுவாகவே யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகின்றார்களோ காலை நேரத்தில், அன்றைய நாள் அவருக்கு சிறப்புக்குரிய நாளாக, வெற்றிக்குரிய நாளாக இருக்கின்றது. யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழவில்லையோ அவருக்கு அந்த நாள் நஷ்டமுள்ள நாளாக இருக்கின்றது. ஒரு முஸ்லீமாக பிறந்த நாம் நம்முடைய மௌத் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் இமாம் ஜமாத்தோடு ஃபஜ்ர் தொழுக நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த நாள் தேர்தலுடைய நாளில் நாம் இன்னும் ஆர்வமாக இருந்து கண்டிப்பாக அவரவருடைய மஹல்லாக்களில் உடைய பள்ளிகளிலே இமாம் ஜமாத்தோடு நாளை ஃபஜ்ர் தொழுகையை தொழுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும், தொழ வேண்டும். அதிகாலை நேரத்தில் எழுந்து நாம் தஹஜ்ஜத் தொழ வேண்டும். தஹஜத்தின் நேரத்தினுடைய துவாக்களை அல்லாஹ் நிச்சயம் கபூல் செய்கின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹ் வானத்தின் பக்கம் இறங்கி அல்லாஹ்வை கேட்கின்றான், யாருக்கு என்ன தேவையை நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று. எனவே நாம் நாளை தினத்தினுடைய தஹஜத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு தொழுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த நேரத்தில் துவா செய்ய வேண்டும். அதே போன்று ஃபஜ்ர் தொழுவதற்கு பின்னாடி பொதுவாகவே நாம் ஒவ்வொரு நாளும் சூரா யாசின் ஓத கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக தேர்தல் நாளில் நாம் அதற்கு நாம் மிக முக்கியத்துவம் கொடுத்து சூரா யாசீனை ஓத வேண்டும். எந்த நோக்கத்துக்காக வேண்டி யாசின் ஓதப்படுகின்றதோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிச்சயம் நிறைவேற்றி தருகின்றான். மேலும் இயல்பாகவே நமக்கு வெள்ளிக்கிழமை தேர்தல் நாளாக அமைந்திருக்கின்றது. வெள்ளிக்கிழமையுடைய நாளிலே இன்னொரு சிறப்பு தான் 15வது ஜுஸில் வரக்கூடிய சூரா கஹ்ஃபை நாம் ஓத வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கின்றோம். அதையும் நாம் ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் கூடுதல் சிறப்பாக அமைந்து விடுகின்றது. மேலும் துவாக்கள், இதற்கான நிறைய துவாக்கள் இருக்கின்றன. குறிப்பாக ஒரு சில துவாக்களை நமக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். நாம் தேர்ந்தெடுக்கின்ற ஆட்சியாளர்கள் நல்லவர்களாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நம்மீது இரக்கப்படுபவர்களாக இருக்க வேண்டும், நம்மீது கோபப்படாதவர்களாக இருக்க வேண்டும், நம்மீது அன்பை செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக வேண்டியான துவாதான் அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யஹாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா.
நம் மீது இரக்கப்படாதவர்களை, நம் விஷயத்திலே பயப்படாதவர்களை அல்லாஹ் எங்கள் மீது சாட்டி விடாத என்ற துவாவையும் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதே போன்று குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். ஆட்சியாளர்களை ஆட்சியாளர்களாக தேர்ந்தெடுப்பதும் அவர்களை நீக்குவதும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கின்றது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஆட்சியை தருகின்றான், நாடியவர்களை விட்டு அல்லாஹ் ஆட்சியை பிடுங்கி விடுகின்றான் என்ற இந்த குர்ஆனுடைய வசனத்தையும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். மேலும் பொதுவாக எந்த அமல் செய்தாலும் அந்த அமலுக்கான ஒரு நீயத் என்று ஒன்று இருக்கின்றது. இன்னமல் அமாலு பின் நீயாத். நாம் செய்யக்கூடிய அமல்களெல்லாம் நீயத்தை கொண்டுதான் அது செயல்படுத்தப்படுகின்றது என்ற அடிப்படையில் நாம் செலுத்தக்கூடிய அந்த வாக்குரிமை இருக்கின்றதே, ஓட்டு இருக்கின்றதே, அந்த ஓட்டை நாம் போடும் பொழுதே இப்படி நியத் வைக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய இந்த ஓட்டின் காரணமாக இந்த நாட்டிலே நல்ல ஆட்சி நிலவ வேண்டும், நிம்மதியான ஆட்சி நிலவ வேண்டும், எங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஆட்சி நிலவ வேண்டும். நாங்கள் ஒருவரை தேர்ந்தெடுத்து நாங்கள் ஓட்டு போடுகின்றோம், அவர் மூலமாக எங்களுக்கு எல்லா மக்களுக்கும் நல்ல பயன் கிடைக்க வேண்டும், நஷ்டம் ஏற்படக்கூடாது அவரை கொண்டு என்ற நிய்யத்தோடு நாம் போடும் பொழுது இந்த வாக்குரிமை கூட இபாதத்தாக அமைந்து விடுகின்றது. இது ஏதோ தீனை விட்டு கடந்தது என்று நாம் நினைக்கக்கூடாது, மார்க்கத்தை விட்டு கடந்தது நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு முஸ்லிம்களும் நாம் நிச்சயமாக இந்த ஓட்டை நாம் செலுத்த வேண்டும், வாக்குரிமையை செலுத்த வேண்டும். அதற்காக வேண்டி நாம் துவாக்களையும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். என் ஒரு நாள் என்ன ஆகப் போகின்றது என்று நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் வேட்பாளர்கள் தோல்வியும் அடைந்திருக்கின்றார்கள், ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் வேட்பாளர்கள் அவர்கள் வெற்றியும் அடைந்திருக்கின்றார்கள். எனவே நம்முடைய ஒவ்வொரு ஓட்டும் மிக முக்கியமானது என்று கருதி நாம், முக்கியத்துவமாக கருதி நாம் இதை நாம் செயல்படுத்த வேண்டும். அந்த வெள்ளிக்கிழமை காலையிலேயே நாம் ஃபஜ்ர் தொழுதுவிட்டு, இஷ்ராக் தொழுதுவிட்டு, சூரா யாசின் ஓதி, சூரா கஹ்ஃப் ஓதி, துவாக்களை செய்து நாம் உடனடியாக காலையிலேயே சென்று நாம் வாக்கு செலுத்தும் பொழுது அந்த காலை நேரம் இருக்கின்றதை உண்மையில் அது ஒரு பரக்கத் பொருந்திய நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காலை நேரத்துக்காக வேண்டிய துவா கேட்டிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், எனது உம்மத்துக்கு இந்த காலை நேரத்தில் நீ வெற்றியை கொடு, பரக்கத்தை கொடு துவா கேட்டிருக்கிறாங்க. அதனால தான் யாரெல்லாம் காலை நேரத்தில் வியாபாரத்துக்கு புறப்பட்டு செல்கின்றார்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய பரக்கத்து இருக்கின்றது. காலை நேரத்தில் வியாபாரம் செய்வதற்கு பரக்கத்து இருக்கின்றது. பல்வேறு விதமான சிறப்புகளை அல்லாஹு தாலா காலை நேரத்தில் வைத்திருக்கின்றான். காலை நேரத்தை பற்றியும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி இருக்கின்றான், பல இடங்களில் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். அந்த அடிப்படையில் நாமும் வெள்ளிக்கிழமை என்பதன் காரணமாக, அதுவும் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை ஸலவாத்துகள் ஓதக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது. அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா அலி முஹம்மத், நமக்கு என்னென்ன ஸலவாத்துகள் தெரியுமோ அந்த ஸலவாத்தையும் நாம் ஓதிக்கொண்டே, ஸலவாத்தை மொழிந்து கொண்டே ஓட்டுச்சாவடிக்கு சென்று நாம் ஓட்டு போடும் பொழுது நிச்சயம் நம்முடைய ஓட்டு பவர்மிக்க ஓட்டாக, ஒரு நல்ல பலன்மிக்க ஓட்டாக இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு ஆட்சியை தரக்கூடிய ஒரு ஓட்டாக இது அமைந்துவிடும் என்பதை நாம் மறந்து விடாமல் இவையெல்லாம் நம்முடைய மனக்கண்ணில் வைத்துக்கொண்டு நல்ல நிய்யத்தை வைத்துக்கொண்டு நல்லபடியாக அமல் செய்து கொண்டு இந்த ஓட்டை நாம் செலுத்தும் பொழுது, நம்முடைய வாக்குரிமையை செலுத்தும் பொழுது அல்லாஹ் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு சிறப்பான மக்களுக்கெல்லாம் பயன் தரக்கூடிய ஒரு ஆட்சி அமையும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, எந்த ஆட்சியை கொண்டு எல்லா மக்களும் பயன்பெறுவார்களோ, எந்த ஆட்சியை கொண்டு எல்லா மக்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்குமோ, எந்த ஆட்சியை கொண்டு எல்லா மக்களுக்கும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்குமோ, இந்த ஆட்சியின் மூலமாக இந்த இந்தியா சிறந்து விளங்குமோ, அப்படிப்பட்ட ஆட்சியாக அல்லாஹ் இந்த ஆட்சியை அல்லாஹ் நல்ல ஆட்சி அல்லாஹ் தேர்ந்தெடுப்பதற்கு நம்மையும் ஒரு காரணமாக ஆக்கி கொண்டு அல்லாஹ் கபூல் செய்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. எல்லா விதமான கஷ்டங்கள் சிரமங்களை அல்லாஹ் நீக்கி எல்லா மக்களுக்கும் நிம்மதியான ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு ஆட்சியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஹஸ்பன் அல்லாஹ் நீமல் வக்கீல் நீமல் மௌலா வனீமன் நசீர் என்ற இந்த துவாவையும் அதிகமாக ஓதிக்கொண்டு நாம் ஓட்டளிப்போம். நல்ல ஒரு ஆட்சிகள் கிடைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா அலி முஹம்மத். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.